Ghibli style AI image Grok 3யை பயன்படுத்தி சரியான ghibli style படங்களை இலவசமா எப்படி உருவாக்கலாம், இதை பத்தி தான் இந்த வீடியோ மூலமா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ghibli கலை அப்படின்றது ஸ்டூடியோவின் தனித்துவமான காட்சி ஸ்டைலை குறிக்குது. இந்த கலையானது அணுகுமுறை, அதன் படைப்பு, வெளிப்பாடு மற்றும் கதை ஆழம் இருக்கும். இது அனிமேஷன் ரசிகர்களுக்கு விருந்தா அமையுது. கடந்த 1985ஆம் ஆண்டுல ஹயாவோ மியாசாகி, இசாவோ தகஹாட்டா மற்றும் தோஹியோ சுசுகி ஆகியோரால கண்டுபிடிக்கப்பட்டது. Studio ghibli அப்படின்றது ஜப்பானிய அனிமேஷன் ஸ்டூடியோவாகும். இது கையால வரையப்பட்ட அனிமேஷன், சிக்கலான பின்னணிகள் மற்றும் உணர்ச்சி ரீதியா எதிரொலிக்கும். அதோட கதை சொல்றதுக்கும் பயன்படுத்தப்படுது. ghibli அப்படின்றதுடைய பெயர் சூடான பாலைவன காற்றை குறிக்குது. லிபியா என்ற அரபு வார்த்தையிலிருந்து இந்த வார்த்தை வந்ததா சொல்லப்படுது. ChatGPTயின் புதிய அம்சத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஸ்டூடியோ அப்படின்ற புதிய அம்சத்தினால ghibli பாணியில உருவப்படங்கள், காட்சிகள், அதே போல மீம்கள் உருவாக்கலாம். இதன் மூலம் open AI சமீபத்துல ChatGPT 4o புதுப்பிப்பு மூலம் அதன் மிகவும் மேம்பட்ட பட ஜெனரேட்டரை வெளியிட்டது. இந்த புதிய அம்சம் புகழ்பெற்ற ஜப்பானிய திரைப்பட தயாரிப்பாளர் ஹயாவோ மியாசாகி கையால வரையப்பட்ட அனிமேஷன் ஸ்டைல்ல போட்டோவை உருவாக்குது. ஆஸ்கார் விருது பெற்ற ஸ்பிரிட்டட் அவே மற்றும் the boy and the Heron போன்ற படங்கள்ல இடம்பெற்றிருந்தது. சமூக வலைதளங்கள்ல பயனர்கள் AI உருவாக்கப்பட்ட படங்களை சுவாரஸ்யமா கண்டாலும் ஒரு சிலர் ஹயாவோ மியாசாகியின் படைப்பு தேர்ச்சிக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி கருத்துக்களையும் பகிர்ந்து வராங்க. மியாசாகியின் புகழ்பெற்ற திரைப்படங்கள்ல Howl's Moving Castle, My Friend Totoro, Kiki's Delivery Service மற்றும் த விண்ட் ரைசஸ் உள்ளிட்ட படங்களும் உள்ளடங்குது. இப்போ இந்த சமூக வலைதளங்கள்ல ஆப்பை பயன்படுத்துறதுக்கு பணம் செலுத்தி வருது. ஒரு சில ஆப்கள் மாத்திரம் பணம் இல்லாம பயன்படுத்திக் கொள்ளவும் முடியுது. இந்த நிலையில open AI அம்சத்தை இலவசமா பயனர்களுக்கு கிடைக்க செய்திருக்கு. பயனர்கள் நிஜ வாழ்க்கை புகைப்படங்களை ஜப்பானிய அனிமேஷன் ஸ்டைல் உருவப்படங்களாக மாற்றும் வைரல் ட்ரெண்டிங் இருக்கு. மாறாக ஒரு ஹேக் இருக்கு. XAIயின் க்ரோக் சாட் போட் இது க்ரோக் 3யில் இயக்கப்படுகிறது. ChatGPT கட்டணம் எதுவுமே வாங்காம ghibli style படங்களை உருவாக்க உங்களை அனுமதிக்குது. க்ரோக் 3யை பயன்படுத்தி ghibli style AI படங்கள் உருவாக்குறது எப்படி அப்படின்னா, முதல் ஸ்டெப் க்ரோக் 3 இருப்பதை உறுதி செய்யணும். பயன்படுத்தும் தளத்தின் மூலமா க்ரோக் 3க்கான எக்ஸஸ் இருப்பதை சரியா பார்க்கணும். படத்தை தெளிவா விரிவாக்கணும். மூன்றாவது, ஏதாவது படம் இருந்தா அதை அப்லோட் செய்யணும். AI கருவிகள் பயனர்களின் படங்களை ghibli style கலையாக மாற்றி தருது. நான்காவது, படத்தை பதிவேற்றி ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்த பிறகு க்ரோக் 3 போட்டோ உருவாக்கத்தை செயலாக்கப்படுத்தி AI வரும் வர காத்திருக்கணும்.
ChatGPTயை விரும்பும் பயனர்கள் open AI இந்த அம்சத்தை வழங்குது. Open AIயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று வியூ பிளான்ஸை தெரிவு செய்து தங்களுடைய சந்தாவை முடிப்பதற்கான படிமுறைகளை பின்பற்றணும். இந்த விஷயத்தை சரியா செஞ்சா ChatGPT plus அப்படின்ற குரூப்ல இணையலாம். அதே போல ChatGPT மூலம் ghibli style படங்களை இலவசமா உருவாக்கலாமா? முதலாவது ChatGPT பதிப்பை திறக்கணும். வரியில உள்ள 3 புள்ளி ஐக்கனை கிளிக் செய்து கேன்வஸோட தோன்றக்கூடிய போட்டோ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். நீங்க விரும்பும் படத்தை விரிவாக்கும் விரிவான உரை வரியில உள்ளிடணும். உதாரணமா தாஜ்மஹால் முன் பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் கைகுலுக்கும் ghibli பாணி உருவப்படம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த படத்தினுடைய அவுட்புட் வந்ததும் இந்த படத்தை டவுன்லோட் செய்துக்கலாம்.